நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண போகிறீங்கன்னா இந்த விஷயம் தெரியாமல் புக் பண்ணிடாதீங்க, பின்னாடி வருத்தப்படுவீங்க. ஃப்ளைட் டிக்கெட் Cancel பண்ணால் அமௌண்ட்டு ரிட்டர்ன் வருமா வராதா, வந்தால் எவ்வளோ வரும், வீடியோ முழுசாக பாருங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்தியாவோட சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி படி ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதாவது நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணுற டைம் செவன் டேஸ் அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை Cancel பண்ணுறீங்க அப்படின்னா, எந்த ஒரு ஃப்ளைட் கம்பெனியாக இருந்தாலும் உங்களுக்கு உங்களோட அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணணும். ஒருவேளை அவங்க ரீஃபண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு வேலையே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி படி வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நான் டிக்கெட்டை Cancel பண்ணி செவன் டேஸ் வேலிட் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஃபண்ட் கொடுக்கணும். ஒருவேளை ட்ராவல் ஏஜென்சி ஏதாவது ஏஜென்ட் பண்ணி கொடுத்தாங்கனாலும் அவங்களும் அவங்க டைம் நீங்கள் இந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்கலாம். அவங்க சொல்லுவாங்க இந்த சார்ஜ் அந்த சார்ஜ்னு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு within twenty four hours seven days time வந்துச்சு அப்படின்னா உங்களோட டிக்கெட்டை மட்டும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் இன்ட்ரெஸ்டிங் நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை சுற்றி உங்கள் நண்பர்கள் யாராச்சும் அதிகமாக ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.